Mr. Gold Sunflower Oil, No Compromise Institute of Science and and Technology with specialization in electric vehicles சரோஜா தேவி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம் கண்கள் குரு பார்த்து கொள்ளை அளவுக்கு அழகுக்கு சொந்தக்காரங்க அந்த கால கலைஞர்களை எப்பவுமே கனவுல மிதக்கவும் சஞ்சரிக்கவும் வச்சு கனவு கண்ணி இளம் பெண்களை கூட அவங்க அணிஞ்சு நடிச்ச உடைகள் அணிமணிகள் வாயிலா கவர்ந்து எழுத்தவங்கன்னு தான் சொல்லணும் அவங்க கொஞ்சம் அழகுக்கே மறுபடியும் மறுபடியும் அவங்களோட படங்களை தேடி போய் பார்த்து எண்ணிக்கை அடங்காதது அவங்களோட நடை அழகு வடிக்க இயலாதது ஐம்பதுகள்ல நடிக்க ஆரம்பிச்சு மணி விழா கண்ட அந்த அழகு தேவதை தமிழ் திரையில இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் முன்னணி நட்சத்திரமா ஜொலிச்ச பி தேவி சினிமால நுழைஞ்சதே ஒரு விபத்து அப்படின்னு தான் சொல்லணும் தேவியோட தந்தை பைரவப்பா ஒரு காவல்துறை அதிகாரி தாய் ருத்ரமா ஒரு குடும்ப தலைவியா இருந்திருக்காங்க இவங்களுக்கு மூணாவது மகளா பிறந்தவங்க தான் சரோஜா தேவி பெங்களூரோட செயின்ட் தெரசா கான்வெண்ட்ல ஒன்பதாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு போட்டியில கலந்துருக்காங்க தேவி எல்லாருமே கன்னட கீர்த்தனைகள் கன்னட சினிமா பாடல்கள்னு பாட யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஏ சிந்தகி அப்படின்ற ஹிந்தி பாடல பாடல பாடியிருக்காங்க இந்த பாடல் எல்லாரோட கவனத்தையுமே ஈர்த்துருக்கு அங்கே சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்ட நடிகரும் தயாரிப்பாளருமான ஹொன்னப்ப பாகவதருக்கு சரோஜாதேவியோட திறமையும் ஆர்வமும் குரலும் ரொம்பவே பிடிச்சிருச்சு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமா சரோஜாதேவியோட அம்மா கிட்ட உங்கள் பொண்ணு நல்லா பாடுறா சினிமாவில் பாட வைக்கலாம் அப்படின்னு சொன்ன ஹொன்னப்பா பாகவதர் நாளைக்கு ஸ்டுடியோ கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக அவங்களோட அம்மா ருத்ரமா ஆனந்தத்தோட எல்லைக்கே போயிருக்காங்க அடுத்த நாள் மகளை அழைச்சிக்கிட்டு போக பள்ளி மாணவியா சீருடியில் பார்த்த பெண்ணா இது அப்படின்னு அசந்து போயிட்டாராம் பாகவதர் சரோஜாதேவி அப்படி சீவி சிங்காரிச்சு புது ட்ரெஸ்ல வந்திருக்காங்க சௌந்தரியமான அழகு பாடுறதை விட அவங்கள நடிக்கவே வைக்கலாம் அப்படின்னு அவருக்கு தோணிடுச்சு ருத்ரமா கிட்ட பேசி சம்மதம் வாங்கின உடனே மேக்கப் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க சரோஜாதேவியோட தோற்றம் ஒன்னப்ப பாகவதற்கும் படக்குழுவினருக்கும் ரொம்பவே பிடிச்சிருச்சு சரோஜா தேவிய தன்னோட மகாகவி காளிதாஸ் அப்படின்ற கன்னட படத்துல கதாநாயகி அறிமுகப்படுத்துறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியான அந்த படம் வெற்றி படமா அமைஞ்சிருக்கு மட்டுமில்லாம அந்த படத்துக்கு தேசிய விருதுமே கிடைச்சது இப்படித்தான் திரையுலக வாய்ப்பு சரோஜா தேவியை வந்தடைஞ்சிச்சு ராதாதேவியா இருந்தவங்க சினிமாவுக்காக சரோஜா தேவியாங்க அதுக்கப்புறமா தொடர்ந்து ஹொன்னப்ப பாகவதரோட ரெண்டு படங்கள் நடிகரும் இயக்குனருமான கே எஸ் அஸ்வத்தோட இயக்கத்துல ரெண்டு படங்கள்ல நடிச்சு வந்த சரோஜா தேவிய தமிழுக்கு கொண்டு வந்தாங்க ஏ பீம் சிங் ஜெமினி கணேசன் நடிப்புல அவரை இயக்கிய திருமணம் அப்படின்ற படத்துல ஒரு பாடலுக்கு வந்து நடிச்சாங்க சரோஜா தேவி நாட்டிய உலகில பல்வேறு விதமான நடனங்களால கொடிக்கட்டி பறந்துட்டு இருந்த கோபி கிருஷ்ணா பிஞ்சு வயசுல இருந்து பரதத்துல சிறந்த குமாரி கமலான்னு ரெண்டு பேருமே அந்த படத்துல நடனம் இருக்காங்க சரோஜா தேவியும் அந்த படத்தில் ஒரு நடன தாரகை அப்படின்னா நம்ப முடியுதா வெறும் அதிர்ஷ்டம் மட்டும் இல்லாம அபாரமான திறமையும் ஒளிஞ்சிருந்ததாலதான் அவங்களால துணிச்சலோட நடனம் ஆடவும் முடிஞ்சது பூலோக ரம்பை திருமணம் ரெண்டு படங்கள்லயுமே நடனம் மட்டுமே அவங்களோட பங்களிப்பு திருமணம் படத்துல தேவியோட நடனத்தை பார்த்து ரசிச்சாங்க இயக்குனர் கே சுப்பிரமணியம் விளைவு அவர் கன்னடத்துல இயக்க இருந்த கச்ச தேவியானி படத்துல கதாநாயகியா நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது தன்னோட படத்துக்கு ஒப்பந்தம் செஞ்ச கே சுப்பிரமணியம் சென்னை வந்தா நிறைய படங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்னு பெங்களூர்ல இருந்து சென்னை வரதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு கே சுப்பிரமணியம் மேலையும் அவரோட பேச்சு மேலையும் நம்பிக்கை இருந்ததால சரோஜா தேவியோட தாயார் ருத்ரம்மா தன்னோட மகள் அழைச்சுக்கிட்டு சென்னை வந்திருக்காங்க கச்ச தேவியானி கன்னட பதிப்பு படப்பிடிப்பு சென்னையில் துவங்குச்சு சென்னையில கச்ச தேவியானி கன்னட படத்தோட படப்பிடிப்பில் கலந்துக்கிட்டு நடிச்ச நடிகை தேவி நேரம் கிடைக்கிறப்ப மெட்ராசை சுத்தி பார்க்க ஆசைப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு தோழியா கிடைச்சவங்க இயக்குனர் கே சுப்பிரமணியத்தோட மகள் பத்மா சுப்பிரமணியம் பரத நாட்டிய கலைஞரான பத்மா சுப்பிரமணியம் ஒரு தடவை மெரினா கடற்கரையை சுத்தி காட்டுறதுக்காக சரோஜாதேவிய கூப்பிட்டு போனப்ப கடற்கரையில காத்து வாங்க வந்திருந்த சினிமா கதாசிரியர் சின்ன அண்ணாமலையை சந்திக்க நேர்ந்திருக்கு அவரு பத்மாவை பார்த்ததுமே நலம் விசாரிச்சிருக்காரு அதுக்கப்புறமா பக்கத்துல என்ன சரோஜாதேவியோ பார்த்திருக்காரு இவங்க என்னோட தோழி ரமாதேவி பெங்களூர் அப்பா எடுக்கிற கன்னட படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு அவர்கிட்ட சரோஜாதேவி அறிமுகப்படுத்திய பத்மா தமிழ் படத்துல வாய்ப்பு கிடைச்சாலும் நடிக்க ஆர்வமா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க பத்மா சுப்பிரமணியத்துக்கிட்டையும் சரோஜாதேவி கிட்டேயும் விடை பெற்று சென்ற சின்ன அண்ணாமலை அப்போதான் கதை எழுதிய தங்கமலை ரகசியம் படத்தோட இயக்குனர் பி ஆர் பந்த்லு கிட்ட தேவி பத்தி சொல்லியிருக்காங்க இயக்குனர் கே சுப்பிரமணியத்தை தொடர்பு கொண்டு சரோஜா தேவி பத்தி மேலும் விசாரிச்சு தகவல் தெரிஞ்ச இயக்குனர் பி ஆர் பந்த்லு தங்கமலை ரகசியம் படத்துல நடனத்தோட வசனமும் பேசக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை கொடுத்திருக்காரு அழகு இளமை ரெண்டுக்கும் தேவதைகளான மோகினிகள் இருவர் அழகு பெருசா இளமை பெருசான்னு ஆடி பாடுறதா அந்த பாடல் காட்சி அமைஞ்சது அழகு நிலை யவனமே அப்படின்ற அந்த பாடலும் ரொம்ப பிரபலமாச்சு சரோஜாதேவிக்கு அந்த சின்ன வேடம்தான் அப்படின்னாலுமே படத்தோட நாயகனா சிவாஜிக்கும் படத்தோட கதையிலயும் பெரும் திருப்புமுனையை முனையை ஏற்படுத்துறதா அமைஞ்சது இந்த படம் மூலமா நல்ல பேர் கிடைச்சது தமிழ் படங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு சின்ன அண்ணாமலை மூலமா அவங்களுக்கு கிடைச்சது இதே படம் கன்னடத்துலயுமே ரத்னகிரி ரகசியா அப்படின்ற பேர்ல வெளியாச்சு அதுலயுமே சரோஜாதேவிய இந்த வேடத்தை செஞ்சாங்க விஜயா வாகினி படப்பிடிப்பு தளத்தில் கச்சதேவியாணி படப்பிடிப்பு நடந்தப்ப ஒரு நாள் உணவு இடைவெளியில பக்கத்து செட்டில் கதாநாயகனா நடிச்சிட்டு இருந்த எம்ஜிஆர் இயக்குனர் கே சுப்பிரமணியத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு படக்குழுவினர் எம்ஜிஆருக்கு கொடுத்த மரியாதையும் வரவேற்பையும் பார்த்து அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்த தேவி எம்ஜிஆர் போனதுக்கு அப்புறமா இயக்குனர் கே சுப்பிரமணியத்துக்கிட்ட அவர் யாரு அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க அவங்க எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னதுமே தேவிக்கு தூக்கி வாரி போட வச்சது அப்போ அவருடைய நாடோடி மன்னன் படத்தோட படப்பிடிப்பு தான் அங்கே நடந்துட்டு இருந்தது இயக்கி நாடோடி மன்னன் படத்துல கதாநாயகியா பானுமதி நடிச்சு வந்தாங்க படத்துல பாடுறது வசனம் பேசுறதுன்னு எல்லாத்துலயுமே பானுமதிக்கும் எம்ஜிஆருக்கும் பிரச்சனை இருந்துச்சு இதனால பானுமதியோட ஒத்துழைப்பு சரியா அமையல ஒரு பாடலுக்கும் சில காட்சிகளுக்கும் மட்டும் சரோஜாதேவிய தேர்வு செஞ்சு எடுத்து முடிச்சார் எம்ஜிஆர் ஒரு கட்டத்துல பானுமதியை வச்சு தொடர்ந்து எடுக்க முடியாது அப்படிங்கறத உணர்ந்து அவரோட கதாபாத்திரம் ஏற்கனவே எடுக்கப்பட்ட காட்சிகளோட நிறுத்திட்டார் எம்ஜிஆர் பானுமதியோட கதாபாத்திரத்தை இறந்தது போல எடுத்து அந்த கதாபாத்திரத்துக்கு முற்றுப்புள்ளியும் வச்சாரு எம்ஜிஆர் மேற்கொண்டு ரெண்டாவது கதாநாயகியா யாரு தேர்ந்தெடுக்கிறது அப்படின்ற யோசனையில இருந்த எம்ஜிஆருக்கு எழுத்தாளர் ரவீந்தர் சரோஜா தேவிய அறிமுகமாக்கியிருக்காரு அவங்களையே கதாநாயகியா நடிக்க வச்சிடலாம் அவங்களோட பாத்திரத்துக்கு வேற யாராவது நடிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க சொல்றது சரின்னு உணர்ந்த எம்ஜிஆர் சரோஜா தேவிய கதாநாயகியா அறிமுகப்படுத்தினாரு தேவி நடித்த காட்சிகள்ல வேற நடிகையை வச்சு மறுபடியும் எடுத்தாரு நாடோடி மன்னன் படம் சரோஜா தேவிக்கு வெற்றி படமா அமைஞ்சாலும் அதுக்கப்புறமா நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சாலுமே அவங்களுக்கு நட்சத்திர அந்தஸ்தை பெற்று தந்த படமா ஸ்ரீதரோட கல்யாண பரிசு படம் தான் அமைஞ்சது படப்பிடிப்புல ஒழுங்கு காலம் தவறாமை ஆகியவற்றுக்கு புகழ்பெற்ற தேவி அன்றைய நாயகிகள்ல அதிக சம்பளம் வாங்கியவங்க அப்படின்ற பெருமையும் பெற்றவங்க மக்கள் திலகம் எம்ஜிஆரோட இருபத்தி ஆறு படங்கள்ல நடிச்சிருக்க இவங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் தெலுங்கு மொழிகள்ல நாகேஸ்வர ராவ் கன்னடத்துல ராஜ்குமார்னு எல்லா முன்னணி நடிகர்களோடையும் பல வெற்றி படங்கள்ல நடிச்சு தென்னிந்திய சினிமாவில் மாபெரும் நட்சத்திரமா உயர்ந்தாங்க ஹிந்திலையுமே சில படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பை பெற்றாங்க இவங்க சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்க சரோஜாதேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு என்ஜினியரான ஸ்ரீ ஹர்ஷாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க சரோஜாதேவிக்கு வளர்ப்பு பிள்ளைகள் ரெண்டு பேர் கௌதம் ராமச்சந்திரன்னு எம்ஜிஆர் பேர்ல ஒரு மகன் இந்திரா பிரியதர்ஷினி அப்படின்னு இந்திரா காந்தி பேர்ல ஒரு பெண்ணை வளர்த்தாங்க நடிகைகள்லாம் கல்யாணம் பட குறைஞ்சிடும் போக்கியவங்களே கல்யாணத்துக்கு அப்புறமா இவங்க பல படங்கள் பெரும் வெற்றி படங்களா அமைஞ்சிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அவங்களோட கணவர் ஸ்ரீஹர்ஷா காலமானாரு அதுக்கப்புறமா எட்டு ஆண்டுகள் நடிப்பை தவிர்த்த இவங்க அதுக்கப்புறமா தன்னோட முடிவை மாத்திக்கிட்டு பூவுக்குள் பூகம்பம் அடிமை விலங்கு பரம்பரை தாய்மேலானை பொன்மன செல்வன் ஒரே தாய் ஒரே குளம் ஒன்ஸ் மோர் போன்ற படங்கள்ல நடிச்சாங்க இந்திய அரசால பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் விருதுன்னு வழங்கி கௌரவிக்கப்பட்ட இவங்க தமிழக அரசோட எம்ஜிஆர் விருது ஆந்திர அரசோட தேசிய விருது பெங்களூர் பல்கலைக்கழகம் சார்பில் கௌரவ டாக்டர் பட்டமும் ரெண்டாயிரத்தி எட்டுல வாழ்நாள் சாதனையாளருக்கான இந்திய அரசோட தேசிய விருது பிலிம் பேர் சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகைகள் விருது அப்படின்னு பல விருதுகளை வாங்கி சாதனை படைச்சிருக்காங்க பல ஆண்டுகளா திரையுலக உலகில் தனக்குன்னு தனி இடத்தோட நிலச்சி நிற்கிறது சரோஜா தேவியோட தனிப்பட்ட சாதனை அப்படின்னு சொல்லணும் அவங்களோட சாதனையை இனி யாருமே முறியடிக்க முடியாது அப்படிங்கறல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லணும் மிஸ்டர் கோல்ட் சன்ஃபிளவர் ஆயில் அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ் பெரியார் மணியம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ட்ரிபிள் ஏ வித் ஸ்பெஷலைசேஷன் இன் எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸ் அண்ட் எனர்ஜி இன்ஜினியரிங் taste daily taste the daily